Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ், நானுமே இங்கே நல்லா இருக்கேன். இது வந்து தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த நாள். அப்படியே வெப்பத்தில் தக தகன்னு இருந்த நம்ம சென்னையை வந்து திடீர்னு அப்படியே ஒரு குளிர் வச்ச மாதிரி ஒரு சூற காத்தோட ஒரு மழை, எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப நல்லா இருந்தது வெதரு. சரி ஓகே, நம்ம டிஎம்எல் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் குக்கிங் வீடியோலாம் போட்டு வந்து பல மாதம் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகுலன் இப்போ வந்து வீட்டில் இருக்கான். ஸோ அதனால இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கேட்பார் அவர். ஸோ அந்த அச்சு முறுக்கு இருக்குது, இதை தான் கொடுக்க போகிறேன். டிமார்ட் போகும்போது இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. நான் நிறையவே எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ டக்குன்னு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், டக்குன்னு ஏதாவது ஒரு பேக்கெட் பிரிக்கிறோம் அப்படின்னா கிச்சனுக்கு மேடை பக்கத்துலேயே வச்சுருப்பேன், ஈஸியாக இருக்கும். நகுலனுக்காக ஒரு முக்கால் டம்ளர் போல் அரிசி போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து குக்கரில் சேர்க்கறது. கொஞ்சம் நல்லாயிருக்கும் பொச பொசன்னு. நகுலன் மட்டும்தான் சாப்பிட போகிறான், நான் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஸோ வந்து மதியானம் சாம்பார் வச்சுட்டு நைட்டுக்கு வந்து அதை தோசை இல்லைன்னா ரைஸ் கூட ஊட்டிக்கலாம். ஸோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். தங்க வளையலோட கண்ணாடி வளையல் சேர்க்க மாட்டேன்னு சொன்னீங்களேன்னு சில பேர் இதை பார்த்துட்டு கேட்பீங்க. என் கையில் போட்டிருக்கிறது இது என்னென்னா, இப்போ தமிழ் புத்தாண்டு போச்சு பாருங்க, அப்போ வளையலெல்லாம் வச்சு தான் சாமிக்கு வந்து படைச்சிருந்தேன். ஸோ அதெல்லாம் கையில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ஸோ அதனால தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அந்த வளையலெல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். இதுவுமே பூஜையில் வச்சேன், இந்த வளையலுமே புடைய பூஜையில் வச்சது தான். ஸோ அதனால் ரெண்டுமே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன்.
அதில் வந்து ரைஸ் வச்சுருக்கேன், இதில் பருப்பு வச்சுருக்கேன். சரி, இது ரெண்டும் வேகிற கேப்பில் வந்து கார்னை வந்து வேக வச்சிடலான்னு சொல்லி இட்லி குக்கர் வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது ஒரு ஃபுல் செட்டாக. அதாவது ஒரு என்ன ஒரு பதினாலு இட்லி நம்ம வந்து இதில் வேக வைக்கலாம். அது போக இந்த மாதிரி தட்டுங்களும் கிடைக்கும். இந்த தட்டு, அப்புறம் இதே போல் வேறு சில ரெண்டு தட்டு, அந்த மாதிரிலாம் எனக்கு செட்டாக கிடைச்சிது. நான் பெருசாக கார்ன் லவர்லாம் கிடையாதுங்க. எப்பயாவது பீட்சாவில் இருக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றது தான். மற்றபடி இதை பர்டிகுலராக வாங்கிலாம் சாப்பிடணும்லாம் நினச்சதில்லை. எங்கள் அம்மா ஒரு தடவை இதை வாங்கிட்டு வந்து வேக வச்சு கொடுத்தாங்க. அப்போத்துலேருந்து ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. ஸோ அதுலேருந்து நான் என்னென்னா அப்பப்போ அம்மா வரும்போது அம்மா அதை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஸோ அப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கிச்சனே அப்படியே ஸ்டீம் ரூம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பக்கம் இது ஸ்டீம் ஆகிட்டுருக்கு, அங்கே வந்து பருப்பு ஆகிட்டுருக்கு, இந்த சைடு வந்து ரைஸ் ஆச்சு. ஸோ அதனால் அப்படியே வெளியே மழைக்கும் உள்ள கிச்சனுக்கும் நல்லா வார்மாக இருக்குது. என் ஃப்ரெண்டு திவ்யா வந்தாங்க. அதை பாருங்க, இப்போ தான் டயட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது இந்த மாதிரி எம்மியாக டெம்டிங்காக ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ பிரியாணி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Seems like mutton. So mutton biryani, chicken sixty five, raita கொடுத்துட்டா. ஸோ அங்கே வேறு கார்ன் வேறு வெந்துட்டுருக்கு. சரி சமாளிப்போம், நம்ம வயிறு தானே, நம்ம சொன்னால் கேட்டுக்காதா. ரொம்ப நாள் ஆச்சு நான் ஒரு என்னோட இந்த ரொட்டீன் விலாக்லாம் போட்டு, எஸ்பெஷலி குக்கிங் விலாக்லாம் போட்டு ரொம்ப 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 மாதமாச்சு. Because அடுத்தடுத்து வெளியே போகிறது, ஹோட்டல்ஸ் போகிறது, இல்லை வேறு சில வீடியோஸ் எல்லாம் போடுறதுனால வந்து இதெல்லாம் வந்து போடுறதுக்கான அந்த ஒரு ஐடியாவே வரவே இல்லை. டக்குன்னு மழை வந்ததா சரி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு போடலாம் அப்படின்னு யோசித்தேன். சாம்பார் ரெடி ஆயாச்சு. கொத்தமல்லியை தலையில் போட்டு இறக்கிட்டேன். இப்போ போயிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா தலையில் எண்ணெய் வச்சுருக்கேன்னா அது முகத்தை அப்படியே வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நகுலனுக்கு வந்து ஊட்ட வேண்டியதான் வேலை. இப்போ தான் ஆக்சுவலி நகுலன் லேட்டாக தான் எழுந்திரிச்சான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுமே லேட்டாக தான் ஆச்சு. இப்போ தான் ஸ்நாக்ஸ் வேறு கொடுத்தேன்னா கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டான். ஸோ நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த பிரியாணி ஆறுறதுக்குள்ளே சாப்பிட்டுடலாம். நல்லா பண்ணியிருக்கீங்க திவ்யா சக்தி பிரியன்.
ம் நைஸ். நகுலன்மா, Nakulan give a try. Nakulan இங்கே பாரு, அம்மா என்ன சொல்லியிருக்கேன், எதுவுமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரு ப்ளீஸ், எனக்காக ஒரு வாய். அப்புறம் நீயே வந்து கேட்ப பாரு, அம்மா அத்தை பண்ண பிரியாணி சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லுவ பாரு. திவ்யா வந்து டேஸ்டான பிரியாணி பண்ணி என்னுடைய டயட்டை வந்து முடிச்சு விட்டாங்க. இப்படி தாங்க ஏதாவது ஒன்று இடையில நடந்துடும். நம்ம வாங்கி சும்மா இருக்கா, பிரியாணினாலே அவ்வளோதான். ஜ சும்மாவே நான் ஒரு ஃபுடி, இல்லை பிரியாணிலாம் கொடுத்தாங்கன்னா அடித்து நவுத்த வேண்டியதான். இன்ஸ்டாவில் பார்த்து வாங்கின குக்ட், இது வந்து என்னோட செகண்ட் ப்ராடக்ட். ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால இந்த தடவை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். இது இருக்கு பாருங்கள், என்னோடய ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நான் வாங்கின பள்ளிப்பாளையம் சிக்கனிங் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே வந்து மலாய் டிக்கா இருக்குது. அப்புறம் வந்து பிரியாணி மசாலாலாம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் காலி ஆயிடுச்சு நான் பண்ணிட்டதுனால. இன்றைக்கி வந்து நான் நைட்டுக்கு பண்ண போகிற சிக்கன் மலாய் டிக்கா இருக்குது பாருங்கள், அந்த மசாலா கூட இது உள்ளே தான் இருக்குது. அதனால தான் பிரிக்கிறேன். பேசிக்காகவே நான் வந்து கொஞ்சம் சோம்பேறி, இந்த அன்பாக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் சோம்பேறி. பல விஷயங்களை வாங்கி அதை அப்படியே மறந்து கூட இருந்திருக்கேன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து நான் வாங்கினதுக்கான பில்லு. சிலதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ அதனால் டோட்டலாக வந்துட்டு டூ சிக்ஸ் செவன் ப்ராடக்ட், டோட்டலாக வந்து செவன் ப்ராடக்ட் வந்திருக்கு. Thousand three twenty. இது ஏன் காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் நினச்சிடக்கூடாது நீங்கள். ஒரு ட்ரையலுக்காக வந்து ஒரே ஒரு வெட்டிங் வெட்டிங் பாய் பிரியாணி வாங்கியிருந்தேன் லாஸ்ட் டைம் வந்து. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பர்னா சூப்பர். ஸோ அதனால் இந்த தடவை ரெண்டாவே வாங்கிட்டேன். இது ரெண்டும் சேர்த்து வந்து எனக்கு ஃபோர் தேர்ட்டி நைன் ஆயிருக்கு. எனக்கு ஃபோர் தேர்ட்டி நைன் ரெண்டு பிரியாணி பாக்கெட்டு ஒர்த்து. தந்தூரி டிக்கா இதில் நான் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். எல்லாமே லாஸ்ட் டைம் வாங்கும்போது ட்ரையல் பார்க்க மாதிரி ஒன்று ஒன்று தான் வாங்கினேன். என் வீட்டுக்காருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு இது. ஸோ அதனால் நான் இந்த தடவை ரெண்டாவே வாங்கிட்டேன். அப்புறம் வந்து மலாய் டிக்கா, நம்ம இந்த பன்னீர் இருக்குது பாருங்கள், பன்னீர்லேயும் நம்ம செய்யலாம், அப்புறம் வந்து சிக்கனில் செய்யலாம். நான் வந்து பன்னீரில் லாஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த தடவை நான் வந்து சிக்கனில் வந்து செய்ய போகிறேன். மஞ்சூரியன் கிட் இது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். சரி இது எல்லாமே நல்லா இருக்குது, இது வரைக்கும் ட்ரை பண்ணதெல்லாம் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவேன்னு சொல்லி இது ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பிளாக் பெப்பர் கிட் இதுவும் வாங்கியிருக்கேன். ஹாட் கார்லிக் கிட் இதெல்லாம் இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். இது எப்படி இருக்கும்னு சொல்லி இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எப்போ குக் பண்ணுறேனோ அப்போ நான் வந்து வீடியோவாக அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸாக நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காமிப்பேன். கரெக்டாக நான் குளிக்க போகிறதுக்கு போக போகிறேன் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க சீக்கிரமாக. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்கக்கிட்ட வீட்டு கீ இருக்குது, ஆனாலும் நான் மேல் தாப்பால் போட்டுருவேன். நகுலன் வந்து யாராவது காலிங் பெல் அடித்து திறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா அவர் வெளியவே நின்று இருக்கணும் நான் குளிச்சுட்டு வர வரைக்கும். ஸோ அதனால் அவர் வந்ததுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க அபவுட் my straightening. நான் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ நாலு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரைட்னிங்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன், எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திரும்ப வந்து திரும்ப ஸ்ட்ரைட்னிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அண்டு இப்போ திரும்ப நான் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கேன். Because ஏன்னா எனக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும், பட் ஆனால் ஹேரோட டென்சிட்டி பாருங்கள் அது வந்து கம்மியாக இருக்கும். இப்போன்னு கிடையாது, எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரோட டென்சிட்டி வந்து அது எதனாலும் தெரியல. நான் மேபி அந்த டீனேஜ் டைம்லேருந்து நான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி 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 அது வந்து அப்படி போயிருக்கலாம். இப்போ திரும்ப நான் வந்து ரூட் டச் பண்ணணும். இதை பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்துருச்சு முடி, இவ்வளோ தூரம் முடி வந்து வளர்ந்துருக்கு. நான் வந்து என்ன யோசிச்சேன்னா, சரி வேண்டாம், இப்போ திரும்ப நல்லா முடி நல்லா வளர்க்கிறோம், முடி வந்து நல்லா வளரட்டும். அதனால என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் பண்ணிக்கலாம். லைக் இதோ இந்த பார்ட்டிஷன் மட்டும் எடுத்து இது வரைக்கும் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் பண்ணிவிட்டு பின்னாடியெல்லாம் நல்லாவே வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு, ஆக்சுவலி நல்லா வளர்ந்துருச்சு முடி கூட கொஞ்சம் ஷார்ட் பண்ணலான் இருக்கேன் நான். கொஞ்சம் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வெட்டிட்டு கொஞ்சம் ஷார்ட் பண்ணலாம். முடி நல்லா கொஞ்சம் டென்சிட்டி நல்லா வந்ததுக்கப்புறமா வந்து ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்னிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குளிச்சதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சமாக இவ்வளோண்டு இந்த அளவுக்கு மட்டும் எடுத்து ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்னர் இருக்குது, ஹேர் ஸ்ட்ரைட்னர். அதை வச்சு நான் வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணிப்பேன். Maybe if I get time நான் வந்து இந்த சாட்டர்டே போகலாம் அப்படின்னு இருக்கேன். அவங்க இந்த மாதிரி பார்ட்டிஷனாக பண்ணுவாங்களான்னு தெரியாது சலூனில். அப்படி ஒரு வேளை அப்படி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அங்கேருந்து நான் எந்த சலூனில் பண்ணுறேன், என்ன பேக்கேஜ் எனக்கு வந்து நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு அதுக்கு அடுத்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லிப்ஸுக்கு லிப்பம் அப்ளை பண்ணிவிட்டேன். ஃபேஸுக்கு எதுவும் பண்ணல, அப்படியே ஸ்ட்ரைட்டாக குளிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஃபேஸுக்கு வந்து மாய்ஸ்சரைசர். நான் மாய்ஸ்சரைசர்லாம் என் லைஃப்பில் நான் போட்டதே கிடையாது. இப்போ தான் நான் ஒரு ரெண்டு மாதமாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன்.
எதோடது பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷேட்ஸோட Kesar and kojic acid oil free moisturiser use பண்ணுறேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா மார்னிங் வீட்டிலலாம் இருக்கும்போது என்ன செய்வேன்னா இதை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்கி நம்ம முழிக்கிறோம் பாருங்கள், அப்போ வந்து ஃபேஸில் வாஷ் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இதை அப்ளை பண்ணிட்டு நான் பாட்டு வேலையை பார்க்க போயிடுவேன். நான் ஈவினிங் ஒரு தடவை இதை அப்ளை பண்ணிவிட்டு வீட்டில் உட்காந்துருந்தேன். அப்போ டக்குன்னு எங்கேயும் பக்கத்தில் ஏதோ கடைக்கு போக வேண்டிய ஒரு நேரம் வந்துச்சு. அப்போ திரும்ப ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு நான் வந்து வேற ஒரு க்ரீம் ஒன்று யூஸ் பண்ணுவேன், பாண்ட்ஸோட க்ரீம் வந்து எப்போவுமே இந்த பாண்ட்ஸ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுவேன் நான். ஸோ வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு போகணுமா எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரீம் மேலே இந்த மாய்ஸ்சரைசர் மேலேயே நான் வந்து பா பாண்ட்ஸ் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டேன். யூஸ்வலாக வந்து பாண்ட்ஸ் க்ரீம் நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸில் நோஸில் இந்த இடத்துல இல்லைன்னா இந்த ஃபோர் ஹெட்லலாம் வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி வளவலன்னு ஆகிடும். பட் ஆனால் இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் அதை போட்டு போனேன் பாருங்கள், ஒரு செவன் ஹவர்ஸ்க்கு என் ஸ்கின்ல வந்து எங்கேயுமே அந்த ஒரு பிச்சு பிச்சுன்னெலாம் இல்லவே இல்லை. அப்போ தான் இதோடைய உண்மையான இதோட பவரே எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ இப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது மட்டுமே அப்ளை பண்ணிவிட்டு நான் போயிடுவேன் வேலையை பார்க்க. ஸோ ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வருவாங்கள்ல, ஸோ கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குளிச்சுட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பாண்ட்ஸ் க்ரீம் வந்து போடுறேன். ஸோ அதனால் நைட்டு நான் தூங்குற வரைக்கும் ஸ்கின்ல வந்து எந்த விதமான அந்த ஒரு ஆயிலோ ஒரு மாதிரி பிசு பிசுன்னு டல்லாக அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஸோ அதனால சொல்லிட்டேன். இப்போ அது காலி ஆயிடுச்சு ஆக்சுவலி. இதுவும் இன்னொரு ஒரு ப்ராடக்ட்டும் காலி ஆயிடுச்சு. அந்த ஹீட் ப்ரொடெக்ஷன் இருக்குது பாருங்கள் ஹேருக்கு, அதுவும் வந்து கொஞ்சம் குறைய போகுது. நான் எப்போவுமே வந்து காலி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன். கொஞ்சம் குறையும் போதே இன்னொன்று ஒன்று ஆர்டர் போட்டுருவேன், ரீ ஆர்டர் போட்டுருவேன். இந்த பாண்ட்ஸ் க்ரீம் வந்து நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வருஷம்னா லைக் டீனேஜ்லேருந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி எப்போவுமே நின்று தான் ரெடி ஆவேன். சரி கொஞ்சம் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே ரெடி ஆகுறோமா, கால் வலிக்கும். ஸோ அதனால் நான் உட்காந்து ரெடி ஆகிறேன். இதுதான் என்னுடைய மேக்கப் பவுச். என்ன பண்ணுவேன் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஐ லேஷ் கேர்லர். இந்த ஐ லேஷ் கேர்லர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட ஐ லேஷஸ் வந்து நல்லா அழகாக கர்வியாக காமிக்கும். ஒரு டென் செகண்ட் வச்சுருப்பேன், கவுண்ட் பண்ணிப்பேன், நல்லாயிருக்கும். ஐ கோல் யூஸ் பண்ணுவேன். என்ஒய் பேயோடது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. வீட்டில் இருந்தால் இப்படி தான் ரெடி ஆவேன். ஸோ இன்றைக்கி வந்து பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால இந்த லிப்ஸ்டிக் வந்து போட போகிறேன். மேப்ளினோட சென்சேஷனல் லிக்விட் மேட். அவ்வளோதான். ஐப்ரோ பேலட் சும்மா ஒரு ப்ரௌன் கலர் எடுத்துப்பேன். இதெல்லாம் கீறி இருக்கிறது வந்து என் பையன் அப்பப்போ இது உள்ளே வந்து இதை ட்ரா திறந்து இதில் ஏதாவது எடுத்து ஓப்பன் பண்ணி விளையாடிட்டு போயிடுவான். ஸோ அதெல்லாம் அப்படி தான் விழுந்திருக்கு. ஆனால் ரொம்ப நாளாக வருது, ரொம்ப மாதமாக நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ லைட் ஒரு ப்ரௌன் ஷேட் கொடுப்பேன்.
முன்னாடி வேற ஒரு பிராண்ட் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ண, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த ஃபிலிப்ஸோடது ஆக்சுவலி பிடிக்கல. அப்பப்போ வந்து நான் சுட்டுக்கிறேன், எதனாலன்னு தெரியல. பட் ஆனால் எனக்கு இது அந்த அளவுக்கு ஒன்றும் சாட்டிஸ்ஃபையாக இல்லை. ஸோ நீங்கள் யாராவது ஹேர் ஸ்ட்ரைட்னர் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது ஃபிலிப்ஸ் தான் வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. என்னன்னு தெரியல, ஒருவேளை இது இந்த இடம் வரைக்கும் வர்றதுனாலயா என்னன்னு தெரியல. நான் இப்படி வச்சு பண்ணும்போது நிறைய தடவை நான் வந்து எனக்கு இங்கே பேர்ன் ஆகிருக்கு. ஆக்சுவலி நான் இந்த சைடு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சேன் வீடியோ பாட்டு ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே பண்ணிட்டேன். அப்புறம் தான் பார்த்தேன் வீடியோ நான் வந்து ஆனே பண்ணல. ஸோ அதனால் இந்த சைடு முடிஞ்சிருச்சு. நான் வந்து உங்களுக்கு இந்த சைடு சொல்கிறேன். ஸ்ட்ரெயிட்னிங் ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து முடிக்கு வந்து கெட்டது தானேன்னு சொல்வீங்க. அது நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து இப்போ ஆக்சுவலி எனக்கு பாருங்கள் முடி நல்லா வளர்ந்துருச்சு. நான் ஏன் இன்னும் பண்ணாமல் இருக்கேன்னா, இந்த தடவை வந்து முடி கொஞ்சம் நல்லா வளர விடுவோம், கொஞ்சம் அதோட அடர்த்தி வந்து அதிகமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணாமல் விட்டுருக்கேன். ரெக் அதே போல் எந்த சலூனில் பண்ணுறோம், என்ன மாதிரியான ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் இருக்குல்ல. ஸோ நான் வந்து ஒரே சலூன்லேருந்து தான் பண்ணுவேன், வேறு எந்த இதுக்கும் நான் வந்து போக மாட்டேன். அதே போல் பர்டிகுலர் அந்த ஸ்டாஃப்னால் அவங்க தான், அவங்க க இருந்தால் மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் வந்து போயிட்டு பண்ணுறது. ஸோ யார் பண்ணுறா, என்ன மாதிரியான பிராண்டு நம்ம யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே இருக்குது. அண்ட் எப்படி நம்ம அதுக்கப்புறம் எப்படி ஹேரை நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், நம்ம வீட்டில் சொல்கிற லைக் ஆயிலு இல்லை என்ன மாதிரி ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறோம், அதெல்லாமே இருக்குது. இதை பாருங்க, முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் செஞ்சுட்டேன். அப்படி தூக்கி இப்படி ஒரு கிளிப் போட்டுருவேன், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நான் ரெடி ஆகிட்டேன். இந்த மலாய் சிக்கன் பண்ணுறதுக்காக நான் வந்து மூணு சிக்கன் பிரெஸ்ட்டு வந்து வாங்கியிருக்கேன். ஒரு திக்கான கேர்டு வேணும். ஸோ அதனால் ஒரு நைன்ட்டி கிராம் போல் கேர்டு எடுத்து அடியில் வந்து தண்ணியெல்லாம் வந்துடுற மாதிரி அரை கிலோ நம்ம செய்கிறதுக்கான மசாலா தான் இருக்குது. ஸோ அதை மொத்த பேக்கெட்டுமே நம்ம கொட்டிக்கலாம். அண்ட் ஏதோ சீசனிங்க்கு ஏதோ வச்சுருக்காங்க, நான் அதையும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து பன்னீரில் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து நான் சிக்கனில் ட்ரை பண்ணுறேன். Because பன்னீர்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நகுலனுக்குலாம் ரொம்ப பிடிச்சது. So this time I am going to try with chicken. இப்போ வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜ்ஜஸ்லாம் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் அண்ட் ஆனியன், சிக்கனும் சேர்த்துக்கிறேன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். So twenty to thirty minutes இது வந்து மேரினேட் ஆனாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்.
ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா ஸ்கியூவர்ஸில் வந்து அது எல்லாத்தையுமே வந்து பொருத்திட்டு ஓடிஜியில் வந்து வச்சுட்டேன். மீதி பாதி வந்து பார்த்தீங்கன்னா கிரில் பேனில் வந்து ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். Because டைமை கொஞ்சம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி ஓடிஜியில் வச்சதை விட கிரில் பேனில் பண்ணும்போது தான் நல்லா அந்த ஸ்மோக்கி டெக்ஸ்சர் அண்ட் அந்த ஃப்ளேவருமே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. வீட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட டிஏஎம்எல். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர். அண்ட் வீடியோ டியூரேஷனும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, சாரி ஃபார் that. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.